எஸ்ஐஆர் படிவங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கறதுக்கு இனி பத்தே பத்து நாட்கள் தான் மீதம் இருக்கக்கூடிய நிலையில களத்துல ஏகப்பட்ட நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இதன் மூலமாக லட்சக்கணக்கான தமிழக வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து விடுபடக்கூடிய அதிர்ச்சிக்குரிய சம்பவம் நடக்க போகிறது. அது மட்டுமல்ல, இந்த தமிழக வாக்காளர்கள் பட்டியலில் வடமாநில தொழிலாளர்களை லட்சக்கணக்காக சேர்ப்பதற்கான திரைமறைவு வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த எஸ்ஐஆர்ல என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன குளறுபடி, நடைமுறை சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பேச போகிறோம். இன்னும் மிக குறைவான நாட்கள் தான் இருக்கு. டிசம்பர் பனிரெண்டோட இந்த எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ணி அதை திருப்பி வாங்கி பதிவேற்றம் செய்து அதை முடிச்சிடணும். இல்லைன்னா நம்முடைய வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பேர்கள் வந்து இருக்காது அப்படிங்கிற எச்சரிக்கையை ஏற்கனவே தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் வந்து தந்திருக்கிறாங்க. இது வாழ்வாச்சாவா அப்படிங்கிற போராட்டம் மாதிரி இருக்குது. வழக்கமாக வந்து ஒரு வருடம் ஒன்றரை வருட காலம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த வாக்காளர் சரிபார்ப்பு விஷயத்தை திடுதிப்புன்னு சொல்லி ஒரு மாசத்துக்குள்ளால ஒரு அஜெண்டாவோட இந்தியாவெங்கும் இவர்கள் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுல தான் ஏகப்பட்ட நடைமுறை சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறது களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்களாக இருக்கு. இதை நம்ம திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பிஎல்ஓக்கள் இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கக்கூடியதுல எஸ்ஐஆர் வேலையில மரணித்து இருக்கிறாங்க, தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு ப்ரெஷரோட இந்த வேலையை அவர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடா வந்து பார்க்க முடியுது. தமிழகத்தை பொறுத்தளவுல வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகள் சொல்லி அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு நபர்கள் வந்து இதுல வேலை பார்க்குறாங்க. அது மாதிரி பிஎல்ஓக்களை பொறுத்த அளவுல ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூன்று நபர்கள். இவர்கள் யாருக்குமே முறையான பயிற்சி வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த பிஎல்ஓக்களாக போறவங்க இந்த குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே அவர்கள் ஒரு வேலையில இருக்கிறாங்க. அந்த வேலையிலேருந்து விடுபட்டு அந்த வேலை முடிஞ்ச பிறகு வந்து இந்த வேலைகளை பார்க்கணும். இதுல சரியான பயிற்சி இல்லாததுனால இவர்கள் வாக்காளர்களை சந்திச்சு இந்த பட்டியலை தயார் பண்ணும்போது, அதை ஃபில்லப் பண்ணும்போது அவர்களுக்கே நிறைய தெரியல. ஏகப்பட்ட குளறுபடிகள் வந்து இதுல நடந்துட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, இதை வந்து கம்ப்யூட்டர்ல ஏற்ற வேண்டிய பொறுப்பு வந்து இவர்களுக்குரியது. வேற ஒரு சென்டர்ல கொண்டு போய் கொடுத்து அதை ஏற்ற மாதிரி இல்லை. அன்னன்னைக்குள்ள வேலையை அன்னன்னைக்கு இவர்களே முடிக்கணும். அப்ப இதுல சரியான பயிற்சி, இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த பயிற்சிகள் வந்து எல்லாருக்கும் இருக்காது. இதுக்கு ஒரு ஒரு ஆப் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆப்ல வந்து ஏற்றுறதுக்கான அந்த நுட்பம் வந்து எல்லாருக்கும் தெரியாது. இப்படி மிகப்பெரிய சிக்கல்கள் வந்து இதுல இருக்கிறதாக வந்து இவர்கள் சொல்றாங்க. இப்போ இரவு பகல் பாராம இவர்களுடைய வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் இவர்கள் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொண்டு வந்து இதை வந்து பதிவேற்றம் பண்ணக்கூடிய வேலை செய்கிறாங்க. இப்போ நூறு ஃபார்ம்களை பதிவேற்றம் பண்ணக்கூடிய நேரத்தில் முப்பது ஃபார்ம் வந்து ரிட்டர்ன் ஆகுது அப்படிங்கிறத வந்து இவர்கள் சொல்றாங்க. அப்போ அதிலேயே இவர்களுக்கான ப்ரெஷர் வந்து ஏறும். இதுவும் சேர்ந்து அடுத்த நாள் வந்து மிகப்பெரிய பணிச்சுமையாக மாறும். மேலதிகாரிகள் கூப்பிட்டு இவர்களுக்கு மிகப்பெரிய ப்ரெஷரை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல தான் இந்த தற்கொலைகள், மாரடைப்பு மூலமாக இறக்குறது, இதெல்லாமே இதுல தான் வந்து நடந்துட்டு இருக்கு. இது ஒரு விஷயம். இன்னொன்று, ஒவ்வொரு அந்த பூத் லெவல்லையும் இவங்க போய் வேலை பார்க்குறாங்கல்ல, இவங்ககிட்ட நூறு இருநூறு ஃபார்ம்கள் வந்து மிச்சமாகுது அப்படிங்கிறது சொல்றாங்க. ஏன் மிச்சமாகுதுன்னா, சிலர்னால வந்து இந்த வீடுகளை தேடி கண்டுபிடிக்க முடியலை. பலர் வந்து திருமணமாகி வேற இடங்களுக்கு போயிருப்பாங்க. அது மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்த அந்த பட்டியல் இவர்கள்ட்ட இருக்கு. அந்த பட்டியல் மூலமாக விசாரிச்சு போகும்போது அங்க ஆள் இருக்காது. வேலை நிமித்தமாக வேற இடங்களுக்கு போவாங்க, வேற ஊர்களுக்கு குடிபெயர்ந்திருப்பாங்க. இப்படி மிகப்பெரிய சிக்கல்கள் வந்து இதுல ஓடிட்டு இருக்கு. இன்னொன்னு, இந்த பொருளாதாரத்துல கொஞ்சம் மேல் வர்க்கமாக இருக்கிறவங்க, அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கிறவங்க, இவர்களை தேடி போகும்போது ஒன்று அவர்களுக்கு பலருக்கும் தெரியல, இந்த பிஎல்ஓக்களுக்கு இந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவில்லை. இதுல அவர்கள்ட்ட கொண்டு கொடுக்கும்போது அவர்களுக்கும் தெளிவில்லைன்னா நம்ம எப்படி இவர்கள்ட்ட கேட்கறது அப்படிங்கிற தயக்கம் அவர்களுக்குள்ளால இருக்கு. அதனால அந்த ஃபார்ம்களை ஃபில்லப் பண்ணி இவங்ககிட்ட கொடுக்கறது இல்லை. இப்போ மேலதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த ஃபார்ம் எல்லாம் திருப்பி வாங்குங்க, வாங்கிட்டு அதுல வந்து இறந்து விட்டார், இல்லைன்னா இவரை கண்டுபிடிக்க முடியவில்லை, எங்களுக்கு விவரம் தெரியவில்லை அப்படின்னு அஞ்சு காலம் இருக்கு. அந்த காலத்துல ஏதாவது ஒன்றை டிக் பண்ணி நீங்க பதிவேற்றம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருக்கு பாருங்க. அப்போ இப்படித்தான் இவர்கள் வந்து இவர்களுடைய வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல சில ஒரு நியாயமாக நம்ம வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி உளப்பூர்வமாக இது பண்றவங்க இப்படி வந்து பண்ணலை. இதுல நமக்கு தெரியாது எத்தனை ஃபார்ம் வந்து இப்படி இறந்து விட்டார்கள்னு சொல்லி போயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்படிப்பட்ட மிகப்பெரிய சிக்கல்கள் இதுல இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்னால வரைக்கும் அதிகாரப்பூர்வமான தகவல் எத்தனை ஃபார்ம் கொடுத்தாங்க, எத்தனை எனுமரேஷன் ஃபார்ம் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்மகிட்ட ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் இது வரைக்கும் இருந்தது. இப்ப புதுசா வருவாங்க, அது வேற. இதுல விநியோகிக்கப்பட்டது இந்த எனுமரேஷன் ஃபார்மு கொடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஆறு கோடியே பத்தொன்பது லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு ஃபார்ம்கள் வந்து கொடுக்கப்பட்டதாக சொல்லி இருக்கிறாங்க.
இதுல திரும்ப வாங்கிட்டது ஒரு வாரத்துக்கு முன்னால உள்ள கணக்கு மூணு கோடியே எழுபத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி மூன்று இந்த ஃபார்ம்களை திருப்பி வாங்கி அவங்க வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால உள்ள தகவல் ஆறு கோடியே முப்பது லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து ஃபார்ம்களை வந்து நாங்கள் பதிவேற்றம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா மக்கள் மத்தியிலிருந்து ஒரு பீதி உருவாகாம இருக்கிறதுக்காக, ஒரு பிரச்சனை எழாம இருக்கிறதுக்காக இவர்கள் இப்படிப்பட்ட கணக்குகளை வெளியிடுறாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு எழுந்திருக்கு. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னால கிட்டத்தட்ட நான்கு கோடி வாக்காளர்களுக்கு குறைவான நபர்களை தான் உள்ளால ஏத்தி இருக்கிறாங்க. இப்போ வந்து ஆறு கோடியே முப்பது லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை நாங்கள் வந்து உள்ளால பதிவேற்றம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றத எந்த அளவுக்கு நம்ப முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதுல தான் மிகப்பெரிய சிக்கல்கள் இதுல எழுந்திருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. இன்னொன்னு, இங்க பல்வேறு கட்சிகள் இருக்கிறது. காங்கிரஸ் இருக்கு, அதிமுக, திமுக, இன்னைக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆக போகக்கூடிய நம்முடைய விஜய் அவர்களுடைய கட்சி வந்திருக்கு. இப்படி பல்வேறு கட்சிகள் வந்து தமிழகத்துல இருந்தாலும் அதிமுக, திமுக இந்த இரண்டு கட்சிகள் தான் பிஎல்ஏக்களை வந்து அமைச்சு களத்துல போய் இந்த பிஎல்ஓக்களுக்கு கூட போய் வேலை செய்யறவங்க. இதுலயே பல வாக்காளர்களையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இதுல ஏற்கனவே பிஎல்ஓக்கள்கிட்ட இரண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐஆர் பட்டியல், அந்த வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல பேர்கள் இருக்கு, புகைப்படம் இல்லை, ஃபோன் நம்பர் இல்லை. ஃபோன் நம்பர் இருந்தாலும் இன்னைக்கு வந்து நிறைய மாற்றம் வந்திருக்கு, அதனால அவர்களை கண்டுபிடிக்க முடியாது. இப்படி கண்டுபிடிக்க முடியாம ஏகப்பட்ட வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மிகப்பெரிய சிக்கல்கள் உருவாயிருக்கு. அப்போ நம்ம இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் இருக்கக்கூடிய இந்த பூத்துகள்ல ஒவ்வொரு பூத்துலையும் கிட்டத்தட்ட ஐம்பது, அறுபது, நூறு இப்படின்னு சொல்லி விடுபட்டா கூட அதனுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் வரும். லட்சக்கணக்கான வாக்காளர்கள் வந்து இதுல இருந்து நீக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று, டிசம்பர் பனிரெண்டுல இவர்கள் இதை வந்து பதிவேற்றம் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும் நம்ம பேர் இருக்கா இல்லைன்னா நம்ம எல்லாம் செத்து போனவங்க லிஸ்ட்ல இருக்கிறோமா அப்படிங்கிறது வந்து இனிதான் தெரியும். அதுக்கு பிறகு நம்ம ஓடிட்டு இருப்போம். என்னென்ன ஆவணங்களை எடுக்கணுமோ, நம்ம அப்பா எங்க ஓட்டு போட்டாரு, நம்ம அப்பாவினுடைய பிறந்த நாள் சர்டிபிகேட்டு, அப்பாவினுடைய உறவினர் யாரு, அந்த நேரம் எங்க இருந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் ஓடி டென்ஷன்ல இது பண்ணிட்டு இருப்போம். இப்போ இவர்கள் வந்து மிக சாதுரியமாக ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக காத்திருக்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஏற்கனவே தமிழகத்துல ஏற்கனவே தமிழகத்துல வட மாநிலத்தை சார்ந்த தொழிலாளர்கள் வந்து நிறைந்திருக்கிறாங்க. திருப்பூர், கோவை, ஈரோடு, அது மாதிரி சென்னை, மதுரை, கன்னியாகுமரி மாவட்டம், இப்படிப்பட்ட மாவட்டங்கள்ல எல்லாம் வடமாநில வடமாநில தொழிலாளர்கள் வந்து நிறைந்திருந்து இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவர்களை இந்த பட்டியலில் சேர்க்கிறதுக்கான வேலை நடக்கும். ஏன்னா டிசம்பர் பன்னிரெண்டுக்கு பிறகு இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடுவாங்க தானே. அந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது நமக்கு விடுபட்ட ஆட்களை தேடி ஓடிட்டே இருப்போம். இந்த நேரம் சேர்க்க வேண்டியவர்களை யாரை எல்லாம் இவர்கள் சேர்க்கணுமோ, பிஜேபி கட்சி யாரை எல்லாம் இந்த பட்டியலுக்குள்ளால சேர்க்கணுமோ அந்த வேலையை இவர்கள் செய்கிறதுக்கான திட்டமிடுதலோட இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு பிறகுதான் ஆன்லைன்ல பார்த்து யார் யார் விடுபட்டவங்க, இறந்தவங்க, அதற்கான சான்றிதழ்கள்லாம் கொடுத்து அதற்கான வேலைகள் வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கும். இந்த நேரத்துல ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு, பீகார்ல அந்த எஸ்ஐஆர்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய வாக்காளர்கள் வந்து இங்க அவர்களுடைய பேரை கொடுத்து சேர்த்து கொள்ளலாம், அவர்களுக்கு வேற எந்த ஆவணங்களும் தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தான் வந்து பிறந்த சர்டிஃபிகேட்டு, நம்ம எங்க படித்தோம், நம்ம அப்பா யாரு, அம்மா யாரு, பாகிஸ்தானியா இந்தியனா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லணும். பீகாரிகளுக்கு அது சொல்ல வேண்டிய தேவையில்லை. அப்போ இதுல ஒரு நுட்பமான திட்டமிடுதல் இவர்களுக்குள்ளால இருக்கு. சொல்றதுதான் பீகாரிகள்னு சொல்றாங்க. ஆனா பல வட மாநிலங்களிலிருந்தும் இங்க வந்து தொழில் செய்யக்கூடிய, இங்க வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களை இதன் மூலமாக உள்ள சேர்ப்பாங்க. ஒவ்வொரு பூத்துலையும் பத்து வாக்காளர்கள், இருபது வாக்காளர்கள் இப்படி வடமாநில தொழிலாளர்களை சேர்த்துட்டானா எந்த அளவுக்கு அதனுடைய இது எண்ணிக்கை கூடும் அப்படின்னு சொல்லி நமக்கே நினைச்சு பார்க்க முடியாது. அப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் ஐயாயிரம், ஆறாயிரம், பத்தாயிரம் வாக்காளர்கள் வர இதன் மூலமாக அதிகரிப்பாங்க. அப்போ கடுமையாக போட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல பிஜேபி இந்த தொகுதியில வெற்றி பெறக்கூடிய சூழல் அதனாலேயே உருவாகும். இப்படிப்பட்ட தந்திரங்களை அவங்க செய்யறதுக்கு தயாராகி இருக்கிறாங்க. இப்படி அஞ்சு பத்து வாக்காளர்கள் வச்சு நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஒரு தொகுதியில கிட்டத்தட்ட நாலாயிரம் வாக்காளர்கள், இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் இப்படி சேர்க்கிறதாக இருந்தா ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இதிலேயே வருவாங்க கணிசமான அளவுல. சரி, அதை விடுவோம். ஒரு நூறு தொகுதிகளில் மட்டும் இப்படிப்பட்ட வேலையை இவர்கள் திட்டமிட்டு பண்றாங்கன்னு சொன்னா இந்த நூறு தொகுதியிலையுமே நாலு லட்சம் வாக்காளர்கள் வந்து அதிகரிப்பாங்க. இந்த நாலு லட்சம் வாக்காளர்களே பல தொகுதிகளிலையும் இந்த தேர்தல் முடிவுகளை மாற்றக்கூடிய அளவுல ஒரு பிரதானமான காரணியாக அமையக்கூடும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமாக இப்போது உருவாகி இருக்கிறது. ஏன்னா இதற்கு முன்னால இந்த பிஎல்ஓக்கள்லாம் வீடு வீடாக போய் வாக்காளர்களை பார்த்து சரி பண்ணி இந்த எனுமரேஷன் ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணி பதிவேற்றம் பண்றாங்கல்ல. இப்போ ஆன்லைன்ல பண்றதுக்கு அப்படிப்பட்ட தேவைகள் எதுவும் இல்லை.
இதுல தான் கரெக்டாக வந்து இவர்கள் ஆள்களை போட்டு எப்படி வந்து மகாராஷ்டிராவில் நடந்தோ, ஹரியானாவில் நடந்தோ, பீகாரில் நடந்தோ, அப்படி இங்க இவர்கள் திட்டமிட்டு இந்த வாக்காளர்களை உள்ளால சேர்ப்பாங்க. அதற்கான வேலைகள், தந்திரங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழகத்தை பொறுத்தளவில் கத்தி முனையில் நடக்கிற மாதிரி இந்த எஸ்ஐஆர் எப்படிப்பட்ட விஷயங்களை இங்கே செய்ய போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இருந்தாலும் எந்த திட்டமிடுதலும் இல்லாமல் இவர்கள் வந்து இந்த கொள்ளையை நடத்த மாட்டார்கள். மேலோட்டமாக நமக்கு தோணும், இந்த எஸ்ஐஆரில் பதிவு பண்ணி விட்டுட்டான்னா நம்முடைய பேரெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். அப்படி எதுவுமே நடக்காது. இந்த வரைவு பட்டியல் வரும்போது தான் தெரியும், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் இறந்து போயிருக்கிறோமா, உயிரோட இருக்கிறோமா, பட்டியலில் இருக்கிறோமா, பட்டியலிருந்து வெளியில இருக்கிறோமா, இல்லைன்னா நம்ம புலம்பெயர்ந்த தொழிலாளிக்காக வேற மாநிலத்துக்கு பெயர்ந்துட்டோமா அப்படிங்கிற லிஸ்டெல்லாம் இனிதான் வரும். அப்படி வரும்போது தான் இந்த சிக்கல்கள் எந்த அளவுக்கு மிக மோசமாக உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இருந்தாலும் இது மிக மோசமான காலகட்டமாக அமையும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதை எதிர்கொள்றதுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, வாக்காளர்களும் சரி, பொதுமக்களும் சரி, தீவிரமாக இதில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.